மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனிடம் என்ன வேண்டுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏனென்றால் இதற்கு முன்பு வரை கண்ணன் என்ன கேட்டான், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்ட பொழுது முதலில் அவனுக்கு மங்களாசாசனம் பாடினாள். எதற்காக? தனக்காக நடந்து வந்து சிம்ஹாசனத்தில் அமர்ந்தானே, அந்த பாதங்கள் வலிக்குமே என்று தன்னாலும் நடந்து விட்டானே, தானும் அவனை நடக்க வைத்து விட்டோமே என்று மனம் கலங்கி பாடினாளாம். அப்படி பாடியவள் இப்பொழுது கண்ணனிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது இதுல ஒரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கும் அப்படின்னா, ஆண்டாளுக்கும் மற்ற ஆழ்வார்களுக்கும் உள்ள அந்த பெருமையில் என்ன வேற்றுமை உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்ற ஆழ்வார்கள் அப்படிங்கிறவங்களுக்கு அறியாமை அப்படின்னு துயில்ல இருந்தாங்க, அவர்களை பெருமாள் எழுப்பினார். ஆனால் இங்கே பெருமாளை எழுப்பியவள் ஆண்டாள். எதற்காக எழுப்பினால் பெருமாள் தூங்கினார் அப்படின்னா, இந்த ஜீவாத்மாக்களை அவர் மறந்து விட்டார். ஏன் அப்படின்னா ஜீவாத்மாக்கள் என்ன செய்யும், நாங்கள் உங்களுடைய தாசர்கள், எங்களுக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்து நிற்கும், அப்ப அருள் செய்வார். ஆனால் இப்போதைக்குள்ள ஜீவாத்மாக்களை வரவே இல்லை. அப்பொழுது அந்த வழக்கத்தையே மறந்து விட்டார் இந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு துயில் எழுப்புகிறாள் ஆண்டாள். அப்ப ஆண்டாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அழகாக என்ன சொல்லுவோம், நம்மையெல்லாம் பாசுரத்தால் ஆண்டாள், பெருமாளை பிரேமையால் ஆண்டாள் அப்படின்னு சொன்னா இல்லையா? அது போல இருக்கக்கூடியவள் எப்படி இங்கு என்ன கேட்கிறாள்? ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. 26ம் 27ம் இந்த பாசுரங்களும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ்னு சொன்னாங்க இல்லையா? அந்த வித்தானது எப்படி என்ன, மோட்சத்திற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு, மோட்சம் என்பது யாது அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு உரிய பாசுரங்கள் தான் இந்த இரண்டும். ஏனென்றால் ஒன்று உள்ளார்ந்த பொருளை கொண்டிருக்கக்கூடியது. ஏன்னா மேலே அப்படியே மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா அவள் ஏதோ நோன்பு நிற்பதற்கான கருவிகளை கேட்க போல நமக்கு தோன்றும். ஆனால் அந்த நோன்பு நோக்கக்கூடிய கருவிகளை அங்கே கண்ணன் கொடுக்கும் பொழுது என்ன விஷயங்கள் நடந்தது, எப்படி அவன் செய்தான், இதற்கு என்ன ஆழ்ந்த பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது இந்த பாசுரத்தில் கண்ணனுடைய எளிமை மேன்மை இரண்டையும் சொல்கிறார். அதாவது சௌலபியம் பரத்வம். சௌலபியம் அப்படிங்கிறது எளிமை, பரத்வம் அப்படிங்கிறது மேன்மை. இந்த ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறார்? மாலே மணிவண்ணா. இந்த மாலே என்றால் பித்தன் அப்படின்னு சொல்றது. எப்படி சிவபெருமானை பாடினார்கள் இல்லையா, பித்தா பிறை சூரிய பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் இங்கு பித்தன் என்று சொல்கிறார். யாருக்கு பித்தனா, யாராக இருக்கிறான், எதற்காக பித்தனாக இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா, பக்தர்களிடம் பித்தனாக இருக்கக்கூடியவன் யார் ஒருவர் தன்னை அண்டிவிட்டார்களோ, சரணம் என்று அடைந்து விட்டார்களோ அவர்கள் மேல் கண்மூடித்தனமான அன்போடு இருப்பானாம். அதைத்தான் ஆஸ்ரித வியாமோகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு நம்ம மகாபாரதம் பார்த்தோமே, நமக்கு பெரிய வேதாந்தங்கள் தெரியலன்னாலும் நமக்கு தெரிந்தது இந்த மகாபாரதம். சொல்லுவாங்க, மகாபாரதத்தில் சொல்லப்படாத விஷயங்களே இல்லை. அப்படி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா, மகாபாரதத்தில் சொல்லலை அப்படின்னா அப்படி ஒரு விஷயமே கிடையாது உலகத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பெருமை நிறைந்தது. அப்ப அதுல பார்க்கும்போது நாம என்ன பார்த்தோம்? பக்தர்களுக்காக இறங்கி வருவான், தன்னை அடைந்தவர்கள் மீது கண்மூடித்தனமான அன்புன்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே அர்ஜுனனுக்காக தேரோட்டியாக அமர்ந்தான் இல்லையா? பாண்டவர்களுக்காக தூது சென்றான் இல்லையா? இதுதான் அது சொல்லக்கூடிய அந்த வித்தாக இருக்கக்கூடிய தன்மை. மேன்மை அப்படிங்கிறது ஆளின் இலையாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? ஆளின் இலையாய் அருள் ஏலோ எம்பாவாய். இந்த ஆளின் இலை அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய தத்துவத்தை கொண்டது. ஆளிலை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, கிருஷ்ணன் வடபத்திர சாயி அப்படின்னு. ஆளிலையில் இந்த உலகை தன் வயிற்றில் ஏந்தி தன்னுடைய கால் விரல்களை திருவடியை வாயால் ஏந்திய தன்னுடைய திருவாயில் ஏந்திய சயனம் அப்படின்னு சொல்றது. இப்ப இதுல பார்க்கும் பொழுது அப்படி என்ன இங்க மேன்மை அப்படின்னா, இந்த உலகமே பிரளயத்தில் அழிந்து விட்டது, அதை அனைத்தையும் தன்னுடைய வயிற்றுக்குள் ஏந்தி இருக்கிறான் அப்படின்னா, அப்போ இங்க பார்க்கக்கூடிய அந்த தண்ணீர்ங்கிற ஒரு பொருளும் இருக்க முடியாது, இங்க ஆளிலைங்கிறது இருக்க முடியாது. அப்புறம் இது எப்படி ரெண்டும் வெளியில இருக்கு? உலகங்கள் அனைத்தும் அவனுடைய வயிற்றில் இருக்கு அப்படின்னா அப்ப இவனால் முடியாதது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அதைத்தான் அழகாக சொல்லுவாங்க, அகடித கடனா சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செய்ய முடியாத செயல்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, அவ்வளவு சாமர்த்தியம் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன இங்க சாமர்த்தியத்தை சொல்லிவிட்டால் அப்படின்னா, என்ன கேட்டால் தன்னுடைய நோன்பு நோற்பதற்காக கருவிகளாக கேட்கிறார். என்னென்ன கருவிகள் கேட்கிறாள் அப்படின்னா, ஒரு சங்கம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாள். அடுத்தது பறை வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது பல்லாண்டு பாடுபவர்கள் வேண்டும். அடுத்தது கோல விளக்கு வேண்டும், கொடி வேண்டும், விதானம் வேண்டும். இது சாதாரணமாக நாம் பார்த்தால் ஒரு கருவிகளாக தெரியும். ஆனால் இது அனைத்தையும் பகவான் கொடுக்கிறார் என்றால் எப்படி கொடுத்தார் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா அவர் மனசுல ஒரு சந்தேகமா, பாஞ்சசன்யம் ஒன்றும் கேட்கல, அவ இதே போல நிறைய வேணும்னு கேட்கிறா. நம்மகிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு பாஞ்சசன்யம், நமக்கு பெரியாழ்வார் ஒருத்தர் தான் பல்லாண்டு பாடினாரு, இவள் நிறைய பேர் கேட்கிறா. கோல விளக்கு நான் எங்க போறது, கொடி என்கிட்ட ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா யோசிக்கிறார் இல்லையா? அதை அனைத்தையுமே ஆண்டாளுக்கு கொடுத்து விட்டார். பாஞ்ச சன்யத்தை கொடுத்தார். சங்கம் வேண்டும் என்று சொன்ன உடனேயே பாஞ்சஜன்யத்தை கொடுத்தார். சரி, அடுத்தது பல்லாண்டு பாட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னா பெரிய ஆழ்வார், நம்மாழ்வார் இவங்களை எல்லாம் கொடுத்துட்டார். அடுத்தது பறை கேட்டார் இல்லையா? சிறு வயதில் கண்ணன் குடக்கூத்து ஆடினானா, அப்பொழுது அவர் வைத்திருந்த அந்த பறை, அந்த வேடிக்கையை கொடுத்துட்டார். அடுத்தது கோல விளக்கு. அவர் என்ன சொன்னாரா, மங்கள விளக்கு, என்னிடம் இருக்கக்கூடிய மங்கள விளக்கு இந்த நப்பின்னை, இந்த நப்பின்னையை நீ முன்னிறுத்தி உன்னுடைய இந்த நோன்பை நோக்கக்கூடிய செயலை செய். இவளை விட சிறந்ததான ஒரு மங்கள விளக்கு இங்கு கிடையவே கிடையாது. சரி, கொடி கேட்டால் இல்லையா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு கொடி இருக்கும், அதை பார்த்து இது நடக்கிறது, இந்த விஷயங்கள் செய்கிறார்கள் அப்படின்னு தெரியும். அப்ப தன்னிடம் இருக்கக்கூடிய கருட கொடியையே கொடுத்து விட்டாராம். விதானம் கேட்டார். ஏனென்றால் பணி விழுகக்கூடிய அந்த பொழுதில் இந்த சிறுமிகள் போகிறார்கள் இல்லையா, அப்ப அந்த விதானத்தை மேலே விரித்து கொண்டு சென்றால் இவர்களுக்கு அந்த பணி தெரியாது. அப்ப அதற்கு என்ன கொடுத்தார் என்றால் தன் இடுப்பில் இருந்த உத்தரியத்தை கொடுத்தாராம். இப்ப அனைத்தையும் கொடுத்து விட்டாரா? இதுதான் இங்கே மோட்சம் என்பது. இது எப்படி அப்படி நமக்கு புரியணும் இல்லையா? அப்ப பகவான் கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் ஆண்டாளிடம் வந்து விடுகின்றது. இப்ப ஆண்டாள் அப்படிங்கிற யாரை குறிக்கிறது? ஜீவாத்மா, பகவான் பரமாத்மா. இப்ப இந்த ஜீவாத்மா எப்பொழுது பாப புண்ணியங்களை களைந்து வைகுண்டத்தை அடைகிறதோ அப்பொழுது இந்த பகவானுக்கு நிகரான தன்மை கிடைத்து விடுமா. எப்படின்னா பகவானை போல திருமேனி இருக்கும், பகவானின் குணங்கள் ஏன் அப்படின்னா அவருக்கு பசி, தாகம், தூக்கம், கோபம் என்னென்ன விஷயங்கள் நமக்கு இருக்கோ அது பூரா அவருக்கு கிடையாது. அடுத்தது அவர் அனைத்தையும் அறிந்தவராக சர்வஜனாக இருப்பார். எல்லையற்ற ஆனந்தமுடைய. அப்ப நமக்கும் அந்த ஆனந்தம் சதா சர்வ காலமும் அந்த பெருமாளையை நினைத்து கொண்டிருக்கக்கூடியது. அப்ப இந்த தன்மைகள் அனைத்தும் நமக்கும் வந்து விடுகிறது. அதனால் இந்த பாசுரத்தில் இந்த விஷயங்களை சொல்லி அப்ப பகவான் அந்த ஜீவாத்மாவையும் தனக்கு நிகராக மாற்றிவிட்டார். இதுதான் மோட்சம் அப்படின்னு சொன்னார். சரி, ராமாயணத்தில் இது எங்கே நடந்தது அப்படின்னா அது ராமனின் உபதேசம் மூலமாகவே நமக்கு தெரிகிறதாம். இப்ப இதுல நம்ம என்ன பார்த்தோம்? மாலே அப்படின்னு சொல்லிட்டு எளிமை சொன்னால், ஆளின் நிலையாய் சொல்லிட்டு பெருமை சொன்னால். இப்ப ராமன் தன்னுடைய வார்த்தையாகவே சொல்கிறார். எங்க சொல்கிறார் என்ற யுத்த காண்டத்தில் ராம சரண ஸ்லோகம் அப்படின்னு. யுத்த காண்டத்தில் விபீஷணன் சரணாகதி செய்தது நாம் அனைவரும் அறிவோம் இல்லையா? அப்ப அது செய்ததை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அழகாக சொல்கிறார், நண்பன் என்று வேஷம் இட்டு கொண்டு வந்தாலும் அவனை நான் என் அரவணைப்பில் வைத்துக் கொள்வேன், அவனுக்கு ஒரு துன்பம் நேராமல் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் பகவானை அடைவது மிகவும் கடினம் நம்ம நினைக்கிறோம். சரணம் அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், அவனிடம் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் நான் ரட்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அடுத்தது மூன்றாவது ஸ்லோகத்திலே சொல்றார். இப்ப பெருமை சொல்லணும் இல்லையா? சரி, ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா உங்ககிட்ட அந்த திறமை இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போமே. அப்ப அதற்கும் சொல்கிறாராம், பிசாசுகள், ராட்சசர்கள், அசுரர்கள் இப்படி யாராக இருந்தாலும் கூட்டம் கூட்டமாக வந்தாலும் என்னுடைய விரல் நுனியால் விரலை கூட சொல்லவில்லை, கைகளை சொல்லவில்லை, விரல் நுனியால் அழித்து விடும் சாமர்த்தியம் எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ராமன் சொல்கிறாராம். ஆக இந்த பெருமையை அவர் தானே சொல்கிறார். ஆக இரண்டும், இந்த எளிமையும் அவரிடம் இருக்கிறது, பெருமையும் அவரிடம் இருக்கிறது என்று ஆண்டாள் சொன்ன அந்த குணங்கள் இங்கே ராமாயணத்தில் நாம் காண்கிறோம். மகா பெரியவா சரணம்.